உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலி பதிவில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான செயலை குறித்ததான ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. அது என்னவென்றால், அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து 15ஆம் இந்த சனிக்கிழமை, இன்று 15ஆம் தேதி, இன்று இந்திய நேரப்படி பகல் 12 மணிக்கு 3 பணைய கைதிகளை விடுதலை செய்தாக வேண்டும். அவ்வாறு விடுதலை செய்யவில்லை என்றால் ஏற்கனவே நடந்த யுத்தத்தை விட 3 மடங்கு ஆக்ரோஷமான கூடுதலான தாக்குதல் நடக்கும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இருவரும் சேர்ந்து சொன்னார்கள். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன், எப்ப இந்த யுத்தம் ஆரம்பிச்சது, அக்டோபர் 7, 23 அப்பயே சொன்னேன், இந்த யுத்தத்துக்காக தான் காத்திருந்தாங்க. இவ்வளவு பாதுகாப்பான ஒரு தேசம், திறமை வாய்ந்த மொசாட் உளவுத்துறை, திறமை வாய்ந்த இஸ்ராயல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் ஐடிஎஃப் பாதுகாப்பு படை, இராணுவம், உளவுத்துறை, இவ்வளவு இருந்தும் எப்படி உள்ளே புகுந்து இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தினார்கள்? அப்படி ஒரு தாக்குதல் நடந்தால்தான் மீண்டும் மிகப்பெரிய யுத்தம் வரும். காத்திருந்தார்கள், நடந்து விட்டது. அக்டோபர் 25 வந்துச்சுன்னா ஏறக்குறைய 2 வருடம் ஆக போகிறது. எனவே ஒரு மூல காரணம் தேவைப்பட்டது. இனி யுத்தம் ஓய்வதில்லை, யுத்த நிறுத்தம் என்று சொல்லுவார்கள். ஒரு 10 நாள் 15 நாள் அமைதியா இருப்பான், அப்புறம் இருக்க முடியாது. ஏனென்றால் சீக்கிரத்தில் எருசலேம் தேவாலயம் கட்டப்பட வேண்டும்.
அது ஒரே ஒரு நோக்கம். பணைய கைதிகள் இன்று விடுதலை ஆனாலும் சரி ஆகாவிட்டாலும் சரி, யுத்தம் நடந்துகிட்டே இருக்கும். இஸ்ரேல் மக்கள், இஸ்ரேல் தேசம், இஸ்ரேல் நாடு, ராஜாங்கம், அமைச்சர்கள், அதிபர்கள், மந்திரி, பிரதம மந்திரி, மொத்த இராணுவம், மொத்த இஸ்ரேல் நாடும் தேசமும் வேதத்தில் கர்த்தர் உடன்படிக்கை பண்ணினது போல அந்த உடன்படிக்கை பண்ண அவ்வளவு தேசங்கள் பிடிச்சாக வேண்டும். இதை ஒருவனும் அறிந்து கொள்ளவில்லை, மனதில் வைக்கவில்லை. அப்பப்போ இஷ்டத்துக்கு யூடியூப்ல அள்ளி விட்டுட்டு இருக்காங்க, மண்டையில் உதிச்சதெல்லாம் இது நியாயம், அது அநியாயம், இது அப்படி, இது தப்பு, இது ரைட்டு. நோ, தப்போ ரைட்டோ தேவனுடைய சித்தம் நிறைவேறணும். நான் அடிக்கடி கோட் பண்ற ஒரு வசனம் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். மறுபடியும் வாசி கேட்போம். நான் ஒவ்வொரு வீடியோ சொல்லிட்டு இருக்கிறேன், இப்பவும் சொல்றேன். அது என்ன பண்ண, கர்த்தர் ஆபிரகாம் உடன்படிக்கை பண்ணார். அப்பொழுது இஸ்ரேல் நாடு உருவாகவில்லை, தேசம் உருவாகவில்லை, மக்கள் உருவாகவில்லை. ஒரே ஒரு தனி மனிதன் ஆபிரகாமை பிடித்து இன்று நடக்கிற வரைக்கும், இனி உலகம் முடிவு வரைக்கும் உள்ள காரியத்தை உடன்படிக்கையாக ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்தார். வாசி கேட்போம்.
அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோடே உடன்படிக்கை பண்ணி,
அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணினார். தேவன் மனிதனோடு பண்ண உடன்படிக்கை என்ன?
எகிப்தின் நதி துவக்கி
எகிப்து நதி, நைல் நதி,
ஐப்பிராத்து நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளதும்.
ஐபிராத் நதி பெரிய நதி, அது வந்து ஏதேன் தோட்டம் இருந்த இடம் ஈராக். இதுக்கு இடைப்பட்ட தேசங்கள் தான் இப்பெல்லாம் குட்டி குட்டியா பிரிச்சு வச்சு பேர் வச்சிருக்கான். Jordan, Lebanon, Syria, Iran, Iraq, Egypt, Gaza, Palestine, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது அவ்வளவுமே தேவன் ஆபிரகாமுக்கு உடன்படிக்கை பண்றார். அதன் பிறகு ஆபிரகாம் கூட்டிட்டு வராரு, காண்பிக்கிறாரு, மறுபடியும் வெளியே கொண்டு போறாரு. ஈசாக்கு வர்றாரு, யாக்கோபு வர்றாரு, அவர் குடும்பம் ஒரு 70 பேருக்கு மேல போறாங்க. எகிப்துல போயிருக்காங்க. எல்லாம் சுத்தி சுத்தி இதுக்குள்ள நடக்கு. பூமி முழுவதும் கர்த்தருடையது. அதுல இந்த குறிப்பிட்ட பகுதி வந்து ஏதேன் தோட்டம் இருந்த இடம். அது ஒரு குறிப்பிட்ட பகுதி தேவாலயம் கட்டப்பட்ட இடம். ஏதேன் தோட்டம், தேவாலயம், இது ரெண்டும் தான் முக்கியம். அப்போ அந்த ஏதேன் தோட்டம் சாத்தான் கெடுத்து விட்டான். பரலோகத்தை சாத்தான் கெடுத்தான், அங்கே தள்ளி விட்டாரு. பூமியை வந்து கெடுத்தான். அதுக்கப்புறம் ஏதேன் தோட்டத்தை உண்டாக்குனாரு, அதையும் கெடுத்து விட்டான். இனி உனக்கு அழிவு தாண்டான்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட அந்த தேசங்கள் மட்டும் தேவன் தம்முடைய முழு கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டார். அதை மட்டும் முக்கியத்துவப்படுத்துறார். பூமி முழுவதும் கர்த்தருடையதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த பூமி மீது எங்கும் இந்த மனிதர் பரவி பழகி பெருகி கோடான கோடி பேர் மடிந்து போய்விட்டார்கள். கோடான கோடி பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கோடான கோடி பேர் வரப்போகிறார்கள். இந்த மொத்த தொகையும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்கள் நடக்கிறவைகள் தான் நம்ம கண்கூட பார்க்க முடிகிறது. அதற்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறதை வாசிக்க முடியுது. இனி நடக்க போகும் சம்பவங்களை அதுவும் தேவனுடைய ராஜ்யத்தில் நம்ம வரும்போது அறிவிக்கப்படும். ஏன்னா எல்லாம் நம்ம கர்த்தர் கரத்தில் இருக்கு. இருந்தவர், இருக்கிறவர், வருகின்றவர், வரப்போகின்றவர். ஆக அவருக்கு எல்லாமே தெரியும். அந்த எல்லாத்தையும் நமக்கு அறிவிப்பாங்க எங்க தேவனுடைய ராஜ்யத்தில் போகும்போது. இப்ப நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்களில் இந்த பணைய கைதிகளை இன்று விடுவித்தாலும் சரி, விடுவிக்காம போனாலும் சரி, மாபெரும் யுத்தம் நடந்து கொண்டே இருக்கும். இதை குறித்து தான் இயேசு உயிரோடு இருக்கும்போது சொல்லிட்டு போனார். மத்தேயு 24 அதுல 5, 6, 7 வசனம் வாசிக்கிறோம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 5, 6, 7.
ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள்.
இப்ப நடந்து நானே கிறிஸ்துன்னு சொல்லி பைபிளை மட்டும் கையில பிடிச்சிருக்கிறான். ஆனா அதுல உள்ள எதையுமே இந்த பைபிள் இன்னைக்கு நான் பெரிய ஆளுன்றவன் சொன்னு, நான் ரொம்ப பெரிய ஆளு உலகத்தை கலக்கணும் குலுக்கணும்னு சொன்னவனும் சரி, அது செத்து போனவனும் சரி, இன்னைக்கு நான் கலக்கிட்டு இருக்கேன் குலுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ற இந்த பைத்தியக்கார கிறுக்கு பையனும் சரி, அப்ப நம்ம இந்த பைத்தியக்கார கிறுக்கு பையன் சொல்றதெல்லாம் இப்போ நான் பெரிய பெரிய ஆளுன்னு சொல்றான் பாரு அவன். இவனு எவனுமே கடவுளுடைய சித்தத்தை போதிக்கிற.
எவனாவது இயேசுநாதர் வருகையை பத்தி பேசுறானா? இல்ல. ஏன் பேச மாட்டான்? இவன் தான் கும்பலை கூட்டணும், காணிக்க வாங்கணும். ஒரே ஒரு பைத்தியக்கார குடும்பத்துக்கு, தமிழ்நாட்டில் இந்த தினகரன் ஒரு பைத்தியக்கார மெண்டல் குடும்பத்துக்கு, ஒரு கள்ளத்தீர்க்கதரிசி குடும்பத்துக்கு எதுக்குடா இத்தனை நாட்டில் இடம்? ஏஞ்சல் விலாசம் சூப்பர் வீடு கட்டி அடிச்சிருக்க, 3 மாடி கட்டுறேன், அது பத்தாதா? அடையார் சிபிஎம் ட்ரைனிங் சென்டர் இருக்கிற இடத்துல ஏஞ்சல் விலாசம் கட்டிக்க போதும், அந்த குடும்பத்துக்கு அந்த வீடு போதும். அப்புறம் மந்தைவெளியில ஒரு பெரிய கட்டடம் கட்டி வச்சிருக்கிறேன், இடிச்சு இடிச்சு விட்டு கட்டுறேன், அது 10 குடும்பத்துக்கு போதும். அப்புறம் அங்க பீச் ஸ்டேஷன் எழுத்தாப்புல 100 குடும்பம் வாழ்ற மாதிரி வானராவியை கட்டுறதை வாங்கி வச்சுக்க, இது எதுக்குடா எல்லாம்? அப்புறம் வானரகம், இது பத்தாவது கோயம்புத்தூர் சிறுவாணி, அங்க லட்சம் குடும்பத்தை வாழ வைக்கலாம். இதுவும் பத்தாது இப்ப கனடா, அமெரிக்கா, ஏய் இதெல்லாம் கடவுள் சொல்லி கொடுத்ததா? இது கடவுள் சித்தமா? இல்லவே இல்லை. இவனை மாதிரியே இவனை பின்பற்றி ஓடிட்டு இருக்க போல நம்ம தினகரன், பால் தினகரன், இந்த மோகன் சாஸ்திரப்ப அங்க ஒரு கிறுக்கு மெண்டல் நாய் இருக்கு, சாது சுந்தர் செல்வன் பொய்யா புரித்துறான், வாயில் வரலாம் பொய். அவன் இந்த ஆலன் பாலன் அவன் ஒரு ஊரே உலகத்தை கள்ளத்தனத்துல கொள்ளடிக்கிறப்ப அவன். அடுத்து இந்த பெர்க்மான்ஸ் அவன் ஒரு லூசுலையும் பக்கா லூஸ். கொஞ்சம் பேர் செத்துட்டாங்க, கொஞ்சம் பேர் செத்துட்டாங்க. அவங்க பேர் சரி விடு. இந்த மாதிரி சாத்தானியை எழுப்பி விட்டான். பைபிளை தான் கையில் வச்சிருப்பான். இவங்களுக்கும் பைபிள் உள்ள வார்த்தைகளுக்கும் தேவனுடைய சித்தத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இவ்வளவு கோடான கோடி சொத்து சேர்க்க சொல்லி எந்த கடவுள் சொன்னார்? எனக்கு அதுக்கு மட்டும் பதில் சொல்லு, அவ்வளவுதான். நானும் இவ்வளவு திட்டிட்டேன், போடுறாங்க வீடியோலாம் டெலிட் பண்ணி விட்டாங்க, அதுக்காக கவலைப்படல. ஆனால் இது வல்ல இயேசுநாதருடைய ஊழியம். இவங்க எவனாவது இயேசுநாதர் வருகை சமீபமா இருக்கு, அதுக்கு ஆயத்தப்படுறதுக்கு என்ன பண்ண சொல்றானா? இல்ல. அதுதான் அவ்வளவு பெரிய பட்டியல் போட்டேன். இப்போ சில பேர் எழுப்பிட்டான், மகா கேவலமா இருக்கு, சினிமாக்காரனை விட கேவலமா இருக்கு இவ்வளவு ஊழியம். ஆகையால ஒரு பயன் இயேசுநாதருடைய வருகையை பற்றியும் அதற்கு சீக்கிரமா ஆயத்தமான பற்றி பேசல. ஆனா தெய்வம் தாம் சமயமா இருக்கிற ஒரு காரியங்களை தான் சொன்னாரு. யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்திகளை கேள்விப்படுவீர்கள், கலங்காமல் எச்சரிக்கையாருங்கள், முடிவு உடனே வராது.
அப்படி என்றால் பூமியில யுத்தங்களும் யுத்தங்களும் செய்திகளும் கேள்விப்பட்டுக்கிட்டே இருந்தால் இதோட அடுத்த உள்ள அர்த்தம் என்னன்னா, எந்த நாட்டிலையும் எந்த ஊர்லயும் சமாதானம் இருக்காது. யுத்தமும் யுத்த சத்தமும் ரத்தமும் ரத்தம் சிந்துதலும் அழுகையும் கண்ணீரும் கூக்குரலும் தான் நடக்கும். இந்த உலக மொத்த பரப்பளவில் 1/3 இதான் நடந்துட்டு இருக்கு. இதை குறித்து வாதையின் புஸ்தகம் என்று சொல்லி வெளிப்படுத்தும் விசேஷம் அதில் 5ஆம் அதிகாரத்தில் உள்ளும் புறமும் 7 முத்திரை முத்திரை கூட புத்தகத்தை பிதாவின் கையில் இருக்கிறதை இயேசு கிறிஸ்து வாங்குவார், முத்திரை உடைப்பார். அதுல 7 முத்திரை உடைக்கும் போது 7 வாதை, 7 எக்காலம் ஊதப்படும் போது 7 வாதை, 7 கலசங்கள் ஊற்றப்படும் போது 7 வாதை, 21 வாதை குறித்து நான் ஏற்கனவே இந்த uyir mey tamilan YouTube சேனல்ல மிக தெளிவாக வெளிப்படுத்த புத்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 22ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் வரைக்கும் ஒவ்வொரு வசனத்தும் தெளிவாக விளக்கம் போட்டிருக்கிறேன், பதிவிட்டிருக்கிறேன். அதுல பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தல 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிக்கிறேன். அதில் ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன? வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக,
ஒரு சிவப்பான குதிரையை யோவான் பார்க்கிறார். அதன் மேல் ஏறி இருந்தவருக்கு
ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக
பூமியிலே ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக,
சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான
ஒருவரை ஒருவர் கொலை செய்வார்கள், சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது.
பெரிய பட்டயம். இதுக்கு என்ன அர்த்தம்? யுத்தம் நடந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒரு உண்மையான கிறிஸ்துவ குடும்பத்தை சமாதானம் இல்லை. பரம்பரை பரம்பரை ஊழியங்கிறேன்னு சொல்றான், இவன் குடும்பத்தில் சமாதானம் இல்லை. தனிப்பட்ட ஒரு நபருக்கு சமாதானம் இல்லை, தனிப்பட்ட ஒரு குடும்பத்தில் சமாதானம் இல்லை, ஒரு ஊரில் சமாதானம் இல்லை, ஒரு மாநிலத்தில் சமாதானம் இல்லை, மாவட்டத்தில் சமாதானம் இல்லை, மொத்தத்தில் தேசத்தில் சமாதானம் இல்லை, உலகம் முழுவதும் சமாதானம் இல்லை. காரணம், சமாதானத்தை எடுத்து போட்டார். ஆனால் எவருடைய உள்ளத்தில் இல்லத்தில் இயேசு இருக்கிறாரோ, உண்மையான இயேசு இருக்கிறாரோ, அங்கே மட்டும்தான் சமாதானத்தை பார்க்க முடியும்.
இன்றைக்குள்ள ஊழியக்கார குடும்பத்திலே சமாதானம் இல்லை என்றால் வேறு எவன்கிட்ட போய் கேட்க முடியும்? என்றாலும் தேவனுடைய சித்தம் நிறைவேறுகிறது. ஆகவே அனுதினமும் யுத்த சத்தமும் ரத்தம் சிந்துதலும் நடந்துகிட்டே இருக்கும். யாராலையும் நிறுத்த முடியாது. ட்ரம்ப் 100 ட்ரம்ப் வந்தால் பூமியை சமாதானத்தை கொண்டு வர முடியாது. ஆனால் அழிவு வேகமாய் கடந்து வரும், அழிவு வேகமாய் நடந்து போகும். சீக்கிரத்தில் இயேசுவின் வருகையும் வந்துவிடும். நான் அடிக்கடி சொன்னேன், 2030 வரைக்கும் இந்த பூமி தாங்குமானு தெரியல. சரி, பழைய கையில் விடுவித்தால் விடுவிக்காம போனாலும் மகாபெரிய கடுமையான யுத்தம் மத்திய கிழக்கு நாடுகளில் நிச்சயமாக கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், யூதர்கள் இந்த மூன்று குரூப் யுத்தம் பண்ணியாகணும். அப்படி மிக விரைவில் யுத்தம் பண்ற நோக்கம் இந்த ஆபிரகாமுக்கு உடன்படிக்கை பண்ண அந்த எல்லா தேசத்தை பிடிக்கணும், அல்-அக்ஸா பள்ளிவாசல அடியோட தூக்கி எறியணும், அங்கே தேவனுடைய ஆலயம் கட்டப்படணும். அந்த ஆலயம் கட்டப்படுவது எதற்காக என்று அடுத்த வீடியோ சொல்றேன். ஆலயம் கட்டப்படும், பிரம்மாண்டமாய் ஜெகஜோதியாய் கட்டுவாங்க, கட்டி எழுப்பிடுவாங்க. அப்படியே இயேசு சீக்கிரம் உலகத்தை அழிச்சுவார்னு அர்த்தம். அந்த கட்டப்பட போகும் ஆலயத்துக்காக தான் இவ்வளவு துரிதமான யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. யாரும் யாரையும் சமாதானப்படுத்த முடியாது. கர்த்தருடைய வசனம், அவருடைய வார்த்தை நமக்கு சமாதானத்தை கொடுக்கும். அவர் நமக்கு சமாதானத்தை கொடுப்பார். ஏனென்றால் அவருக்கு சமாதானத்தின் தேவன் என்று பெயர் கொடுக்கப்படுகிறது. மரித்து உயிர்த்தவுடன் சீஷர்கள் பூட்டப்பட்ட அறையில் உள்ளே நுழைந்தவுடன் அவர் சொன்னது என்ன? உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருப்பதாக. நான் என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, நான் கொடுக்கிற சமாதானம். இயேசு எந்த ஒரு தனிப்பட்ட நபருக்கு சமாதானத்தை கொடுக்கிறாரோ, எந்த ஒரு தனிப்பட்ட குடும்பத்தில் சத்தியத்தை பிடித்து கொண்டு கற்பனையின்படி தேவ சித்தத்தின்படி நடக்கிறார்களோ, ஒழுக்கமா இருக்கிறார்களோ, அந்த குடும்பத்துக்கு சமாதானம் வரும். இல்லைன்னா வேற எங்க பார்த்தா சண்டை தான். ஒரு பாஸ்டருக்கு அவன் பிள்ளைய கண்ட்ரோலா வைக்க முடியல, அந்த புள்ள அந்த பாஸ்டர் கண்ட்ரோலா இல்லை.
அது ஆம்பளை பிள்ளையா இருக்கட்டும், பொம்பளை பிள்ளையா இருக்கட்டும். அங்கே பேயாட்டம், அங்கே யுத்தம். நம்ம இஸ்ரேலுக்கு பாலஸ்தீன யுத்தத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். நான் அதுக்கு ஒரு உப்புக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதன மாதிரி ஒப்பாக சொல்கிறேன். சமாதானம் இல்லை. பைபிள் இருக்கு, கீபோர்டு இருக்கு, பாட்டு பாடுற கிட்டார் இருக்கு, சமாதானம் இல்லை. ஹார்மோனிய பொட்டி வாசிக்கிறான், சமாதானம் இல்லை. கீபோர்டு போடுறான், சமாதானம் இல்லை. கிட்டார் போடுறான், சமாதானம் இல்லை. தபலா அடிக்கிறான், சமாதானம் இல்லை. ட்ரம்ஸ் அடிக்கிறான், சமாதானம் இல்லை. வயலின் போடுறான், சமாதானம் இல்லை. என்னமோ ஒரு கருவியை தூக்கிட்டு சொல்றான் இருக்காங்க, சமாதானம் இருக்கா? இல்லை. ஒரு ஒற்றுமை இருக்கா? இல்லை. ஐக்கியம் இருக்கா? இல்லை. இதெல்லாம் உலக அழிவுக்கும் இயேசுவின் வருகைக்கும் ரொம்ப துல்லியமான ஆதாரங்கள், அடையாளங்கள். ரைட். வேகமா யுத்தம் நடக்கும், சீக்கிரத்தில் எல்லாரும் அடிபணிவான். அந்த வல்லமையை தான் ட்ரம்புக்கு ஆண்டவர் கொடுத்து செயல்படுத்திருக்கார். கடந்த 5 ஆண்டுகளாக ட்ரம்ப் ஆட்சி பண்ணவில்லை. அதுக்கு முன்னாடி வந்தார். அப்பவே அவருக்கு தீர்க்கதரிசனமாக நான் எழுதி யூடியூப்ல விட்டுருந்தேன். எருசலேமை இஸ்ரேலுக்கு தலைநகராக்க வேண்டும். அது அவரை மட்டும்தான் சொல்லுவார், செய்வார். வேறவெல்லாம் சொல்லுவான், செய்ய மாட்டான். அதுக்கு முன்னாடி எத்தனை ஜனாதிபதி வந்தாங்க, தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, செயல்படுத்தல. ட்ரம்போட தனிப்பட்ட காரியத்தை நான் போகல. இயேசுனார் மேல ரொம்ப பக்தி வைராக்கியம் உள்ளவர். இயேசு கிறிஸ்துவை அவர் விசுவாசிக்கிறார், ஒரு வைராக்கியமா விசுவாசிக்கிறார், அவ்வளவுதான். அதனால கர்த்தர் அவரை பயன்படுத்துகிறார். அமெரிக்க ஜனாதிபதி யார் வந்தாலும் ரெண்டே முறை தான் இருக்க முடியும். அதான் ரெண்டாவது முறை தொடர்ச்சியாக அவர் வரமாட்டார்னு ஒரு தீர்க்கதரிசனமா சொல்லியிருந்தேன். இப்ப மூன்றாவது முறை வந்துட்டார். ஒருத்தர் அமெரிக்க ஜனாதிபதி 2 முறை இருக்கலாம், மூன்றாவது முறை இருக்க முடியாது. ஆக இந்த 5 ஆண்டுகளுக்குள்ள, 4.5 ஆண்டுகளுக்குள்ள ட்ரம்பை வச்சு என்னெல்லாம் கர்த்தர் பண்ண முடியும் அத்தனை பண்ணி முடிச்சுவார். ஏன் ட்ரம்ப் போறதுக்குள்ள இந்த 5 ஆண்டுகளுக்குள்ள ஆலயம் கட்டப்பட்டு விடலாம், எருசலேம் தேவாலயம் கட்டப்பட்டு விடலாம். ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். அதற்கு அந்த இடத்தை பிடிக்க வேண்டும். சமாதானமா வரியா காலி பண்ணிட்டான். ரெண்டே வார்த்தை.
இந்தியாவில் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஒருத்தர் இருந்தார். இந்தியா சுதந்திரம் அடைந்தது முன்னாடி ஏகப்பட்ட மன்னர்கள், குறுநில மன்னர்கள், பெருநில மன்னர்கள், அரசர்கள், சிற்றரசர்கள், பேரரசர்கள், இப்படின்னு ஒரு 1000க்கு மேல அரசர்கள் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்தார்கள். ஜமீன்தார்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். சுதந்திரம் வாங்கின உடனே அந்த ஆள் தான் ஒரு திட்டம் போட்டார். மரியாதை இந்தியாவோட சேர்றியா சுட்டு தள்ளிட்டான, அவ்வளவுதான், வேற ஒன்றும் சொல்ல. இந்தியா அனைத்து ஒருங்கிணைந்த மாநிலம் கொண்ட ஒரு யூனியன். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் முதல் லாவே இதுதான். இந்தியா என்பது ஒரு தனி நாடு அல்ல, அனைத்து ஒன்றியங்களும் இணைந்த ஒரு அரசு, அதுதான் ஒன்றிய அரசு. அனைத்து ஒன்றியம், அனைத்து மாநிலங்களும் சொன்னார் சர்தார் வல்லபாய் பட்டேல். மட்டும் போய் கெஞ்சி விட்டு இருக்க கூடாது. இந்தியாவோட இணைச்சுக்கிறியா உன்னை போட்டு தள்ளிட்டான். ரெண்டு ஒன்று பயந்துகிட்டு எல்லாம் ஓகேட்டான். ஆனால் ஒருங்கிணைந்த மாநிலங்கள் சேர்ந்த ஒன்றியம், ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசாங்கம் என்று சொல்லப்படுது. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் முதல்ல. சரியா? அதே பாணியில தான் இப்போ எருசலேம் தேவாலயம் கட்ட காசு தரியா இல்லையா போட்டு தள்ளிட்டான். நீ அடுத்த ஸ்டேட்மெண்ட் இதான், அலெக்சா பள்ளிவாசல் தூக்கிடுவாங்க. எருசலேம் அந்த நாடு, இஸ்ரேல் நாடு புனரமைக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு ஆலயம் சீக்கிரத்தில் கட்டப்பட்டு புதிதான ஆலயம் கட்டப்பட்டு தேசம் புனரமைக்கப்படும், ஆலயம் புதிதாக கட்டப்படும். அது சீக்கிரத்தில் நடந்து தீர வேண்டும். அதற்காக ட்ரம்ப் எடுத்திருக்கிற ஆயுதம் என்ன தெரியுமா? வந்து சொல்றதை கேட்டு வந்து சேர்றியா இல்ல உன்னை நரகமாக்கிடலாமா? எப்படி அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு. அது தேவன் அவருக்கு கொடுத்த ஒரு அதிகாரம். எங்க நாட்டு அமெரிக்காவோட வர்த்தகம் வைத்திருக்கிற, வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற, கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற, அது ஆயுத வர்த்தகமா இருக்கட்டும், விலை உயர்ந்த தங்கம் வைர வர்த்தகமா இருக்கட்டும், உணவா இருக்கட்டும், திரவ பொருளான பெட்ரோலியம் டீசலா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், ஃபுல்லா இந்த வரி விதிப்புல எல்லா பேரும் பயந்துருவாங்க. அதாவது கத்தியின்றி ரத்தமின்றி ஆட்டம் பாம்பின்றி நியூக்ளியர் பாம்பு இன்றி பொருளாதாரத்தை கை வைக்கிறார். எவ்வளவு பெரிய மனுஷனும் உடம்புல அடிச்சா அடி தாங்கிக்குவான். வயிற்றுல இருக்க பொருளாதார அடி வந்துச்சுன்னா அவனால பைத்தியம் பிடிச்சி போயிடும், பித்து பிடிச்சி போயிடும். எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் அடுத்த சோத்துக்கு நிலைமை மோசமாயிடும், மிகவும் பலவீனப்பட்டு விடுவான். அது போல இந்த பொருளாதார மிரட்டல், இந்த வரி மிரட்டல், அதுவும் பாத்தீங்க இந்த மோடியை கூட்டிட்டு போய் நிக்க வச்சுக்கிட்டு, ஏய் டாரிஃப், டாக்ஸ் டாரிஃப் என்னது, உன் மேல வரி விதிப்பேன், வாயை மூடிக்கிட்டு மோடி கம்முன்னு இருக்க, பேச வேண்டியதானே? அந்த பேச வேண்டியதானே? அவதார புருஷன் என்று தம்பட்டம் அடிக்கிற மோடி, நரேந்திரதாஸ் மோடி, நான் இறைவனின் சத்குரு, என்ன சிவகுருவா, என்ன குருன்னு தெரியல. நீ உன்னால வாய பேச முடியல பாத்தியா ட்ரம்புக்கு முன்னாடி? அவர் கேள்வி பண்றார் ட்ரம்ப். செய்தியாளர் மத்தியில் கொஸ்டின் கேட்கிறாங்க.
That's your question, but I'll answer it. I agree with you. Yeah.
ட்ரம்போடைய உறவை பற்றி, அந்த நாட்டுடைய ஐக்கியத்தை பற்றி, உங்க இந்தியாவோட உறவை பற்றி உங்க நம்பிக்கை என்ன, அவருடைய போற சட்ட திட்டங்களுக்கெல்லாம் உங்களுடைய பதில் என்ன, உங்களுடைய உறவு முறை என்னன்னு கேட்டா ஊமையா மாதிரி வாய மூடிட்டு இருக்கான். அப்படி என்றால் நீ எதுக்கு போனப்ப அமெரிக்காவுக்கு? மோடியை கூப்பிட்டு வச்சு பக்கத்துல நிக்க வச்சு அங்கேயே வாயடைக்க மாட்டான். இதுக்கு நீ போகாம இருந்துருக்கலாம். எதுக்கு போனாங்க? ஊமை மாதிரி நின்று அவமானப்பட்டு வர்றதுக்கா? சொல்ல வேண்டியதானே. உன் இங்கிலீஷே பேச தெரியாது, எரி ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்ட்டு சந்தி சிரிச்சு போச்சு. இந்தி நரேந்திரதாஸ் மோடிக்கு சந்தி சிரிச்சு போச்சு அமெரிக்கா. அப்ப இங்கிலீஷ்ல அவர் பேச தெரியல. சும்மா நாள் ஒரு புரோக்கர் இங்கிலீஷா பேசலாம்ல. Yes, I accompany you with ட்ரம்ப்னு ஒரு சிம்பிள் இங்கிலீஷ் பேசலாமா? அல்லது I am against tax tariff of Donald Trump, நான் எதுக்குறேன்னு சொல்லலாம்ல. ஆமான்னு சொல்ல, இல்லைன்னு சொல்ல, ஊமையமா நின்று ஈன்னு ஐயோ சிரிச்சு கேவலப்படுத்தி விட்டாங்க. இந்தியா வல்லரசு நாடாகி கொண்டிருக்கிறது, வளர்ந்த நாடாகி கொண்டிருக்கிறது, பொருளாதாரத்தை சொல்லிட்டு இருக்கிற இவ்வளவு பெரிய ஜனநாயக நாடு, எதிர்த்து பேச வேண்டியதானே? நானாக தான் அதான் சொல்லுவேன், நான் பிரதமர் தான் அதான் சொல்லுவேன். I cannot agree with you honourable Trump.
Because our India democracy country is a growing country. Many of the poor people living in my country. Just now we are growing in economic. So your tax tariff cannot applicable in my India ன்னு சொல்ல வேண்டியதானே? I cannot agree with you சொல்ல வேண்டியதானே? எதுவுமே பேசல. இது மாதிரி தான் அவருக்கு எங்க ஸ்மூத்தா போகணுமோ அங்க போவார். 1.5 மணி நேரம் புடின்ட்ட பேசியிருக்கிறார். ரொம்ப சுவாரஸ்யமாக, அன்பாக, ஐக்கியமாக. 1.5 மணி நேரம் பேசுனா அப்புறம் அன்பு ஐக்கியம் வந்தால் தான் 1.5 மணி நேரம் பேச முடியும். சண்டை போட்டால் ஒரு செகண்ட்ல கட் பண்ணிட்டு போயிடுவோம், போனை கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால யாரை கூல் பண்ணணும், யாரை மிரட்டணும், யாரை உருட்டணும், யாரை போட்டு தூக்கி போட்டு மிதிக்கணும், எல்லா டாக்டிக்ஸும் ட்ரம்புக்கு தெரியும். இப்போ அமெரிக்காவில் எம் வெளிநாட்டுக்குள்ள ஓடுறாங்க. அதாவது immigration, legal illegal immigrant get out அப்படின்ட்டார். கமலா ஹாரிஸே கெட் அவுட்னு சொன்னார். ஏய் Kamala, you have fire, get out அப்படின்ட்டார். ஹalleluya. ஆகினால பணைய கைதிகள் விடுவித்தால் விடுவிக்காம போனாலும் மாபெரும் யுத்தம் நடக்கும். சீக்கிரத்தில் எருசலேம் தேவாலயம் கட்டப்படும். கட்டப்பட்ட பின்பு அங்கே யார் வருவார் என்பதை அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.